இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த 2026 என்னெல்லாம் செய்யலாம் சொல்லுங்க.
ஏதாவது ஒரு டைம்ல அவங்களுக்கு தெரிய வரும். ஆனால் அவங்க இதுலேருந்து வெளியேறினாதான் தெரியும் தவிர்த்து அவங்க அதுக்குள்ளே யோசிச்சாங்கன்னா அதுக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்காது. அதனால குழப்பமான மனநிலை, தேவையில்லாத எண்ணங்கள், எண்ண அலைகள், மனசை அலபாய விடுறது, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் அதுலேருந்து கடந்து போகிறதுக்கான முயற்சி மட்டும் எடுக்கணும்.
சித்திரை நட்சத்திரக்காரர்கள் 2026 இவங்களுக்கு வந்து இதெல்லாம் செஞ்சா ஒரு நல்ல லக்கு, அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னா எந்த விஷயம்?
சித்திரை நட்சத்திரம் இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எந்த விஷயங்கள் செஞ்சால் அவங்களுக்கு லக்கியாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவின் பெஸ்ட் டேரட் கார்டு ரீடர் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஸ்பிரிச்சுவல் ஹீலரும் கூட இவங்க. ஆமாங்க, Sara மேடமை தான் சந்திக்க வந்திருக்கோம். Sara மேடமை சந்திச்சு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறது 2026க்கான புத்தாண்டு பலாபலன்கள். பொதுவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் புத்தாண்டு பலன்கள் பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான புத்தாண்டு பலன்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்திற்கு இந்த 2026 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க தெரிஞ்சுக்கலாம். மேம் நமக்காக சொல்றதுக்கு காத்துட்டு இருக்காங்க. இந்த 2026 புத்தாண்டு பலாபலன்கள் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ 2026 யூஸ்வலா எல்லாரும் வந்து ராசியை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம வந்து நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம்,
எதனால மேம் நீங்க நட்சத்திரத்தை சூஸ் பண்ணீங்க?
ஏன்னா நட்சத்திரமும் இன்னைக்கு நிறைய பார்க்குறாங்க. நட்சத்திரமும் வந்து ராசி எந்த அளவுக்கு பவரோ நட்சத்திரம் அதை விட பவர் அப்படின்றது நம்ம சொல்லலாம். ஸோ அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அப்போ நம்ம எடுக்கும் போது ஸோ இது இன்னும் அவங்களுக்கு ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்கும். இந்த ஆண்டுக்கான அந்த நட்சத்திர பலன்றது ரொம்ப இன்னும் அவங்களுக்கு நிறைய விதமான கைடன்ஸ் இதனால் தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் ஆப்வியஸ்லி நான் இதை வேற எங்கேயும் நட்சத்திர பலன் வந்து ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு நான் பண்ணலை. ஸோ நம்மளுடைய சேனலில் நிறைய ஃபாலோவர்ஸ் டேரோ ரீடிங்க்கு இருக்கிறாங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ போன பதிவில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது இந்த பதிவில் சிறப்பாக என்ன கொடுக்கலான்னு யோசிக்கும் போது அப்போ 27 நட்சத்திரத்துக்கும் நம்ம டேரோ ரீடிங் கொடுக்கலாம். கண்டிப்பாக அது எல்லாருக்கும் ரொம்ப வரவேற்புக்குரியதாக இருக்கும் அப்படின்றதுனால தான் ஸோ இந்த பதிவு எடுத்தது.
Super ma'am. நட்சத்திர பலன் அப்படிங்கும்போது இதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடங்கும் மேம்?
ஸோ இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த வருடம் முழுவதும் எந்த விஷயங்களை இந்த நட்சத்திரக்காரர்கள் செய்யணும், எந்த விஷயங்களை செய்யவே கூடாது, அண்ட் இந்த வருடம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு லக்கியாக அமையும், அதிர்ஷ்டமாக அமையும் அப்படின்றதையும், அண்ட் ஓவரால் இந்த பிரபஞ்சம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் என்ன மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்க போறாங்க அப்படின்றத ஒரு மெசேஜாக நம்ம வந்து பார்க்க போறோம்.
சூப்பர். ஸோ பிரபஞ்சம் சொல்லும் செய்தியும் நமக்கு தெரிய போகுது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும்.
ஆமா,
அதே மாதிரி என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்ல போறீங்க. லக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க, ரொம்ப எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
ஆமா,
ஸோ இந்த 2026 லக்கா அமையறதுக்கு என்ன பண்ணலாம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும்னு தெரிஞ்சுக்க போறோம்.
ஆமா,
ரொம்ப சிறப்பு மேம். நம்ம நேர நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த 2026 என்னெல்லாம் செய்யலாம் சொல்லுங்க மேம்.
ஸோ சித்திரை நட்சத்திரம் இவங்க இந்த 2026ஆம் ஆண்டு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சும்மா நினச்சதையே யோசிச்சதையே யோசிச்சுட்டு குழப்பிக்கிட்டே இல்லாமல் அதுலேருந்து கடந்து போகணும். எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு நினைவாக இருக்கட்டும், எதெல்லாம் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்குதோ, எதெல்லாம் அவங்கள கன்ஃபியூஷன் கொடுத்து சுத்தல்ல விடுதோ, எதெல்லாம் புரியாத புதிராக இருக்கோ அதை வந்து தெரிஞ்சுக்கணும்னு அவங்க முயற்சி பண்ண வேண்டாம். அதுலேருந்து விலகி போக ட்ரை பண்ணால் போதும். அப்போது நான் சீக்ரெட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க கூடாதா, அந்த புதிர்களுக்கெல்லாம் விடை கிடைக்காதா அப்படிலாம் வந்து கேட்குறாங்கன்னா, அது கிடைக்காம இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அது கிடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் மேற்கொண்டு டிப்ரெஷன் ஆகிட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டு உங்களுடைய மனநிலையை கெடுத்துக்காதீங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இவங்களுக்கு வந்து கன்வே ஆகுது. ஸோ அப்போ எப்பெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்களோ, அது ஒரு நபர் மேலேயா இருக்கட்டும், ஒரு காரியம் மேலேயா இருக்கட்டும், அவங்களோட வேலைகள்லையா இருக்கட்டும், ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எதுலெல்லாம் அவங்க குழப்பத்துக்கு ஆளாகிறாங்களோ அந்த விஷயங்கள்லேருந்து கண்டிப்பாக அவங்க வெளியேறியே ஆகணும். ஸோ ஒரு விஷயம் அவங்களுக்கு குழப்பத்தை விளைவிக்குதுன்னா அதுலேருந்து அவங்க வெளியேறணுன்றது தான் அவங்களுக்கான ஒரு அறிகுறியே. அப்போது அதுலேருந்து வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த குழப்பமானது அவங்களுக்கு தேவையில்லாத பாதிப்புகளை கொடுக்காது. இந்த குழப்பத்திற்கான தீர்வு கண்டிப்பாக ஏதாவது ஒரு டைம்ல அவங்களுக்கு தெரிய வரும். ஆனால் அவங்க இதுலேருந்து வெளியேறினாதான் தெரியும் தவிர்த்து அவங்க அதுக்குள்ளே யோசிச்சாங்கன்னா அதுக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்காது. அதனால குழப்பமான மனநிலை, தேவையில்லாத எண்ணங்கள், எண்ண அலைகள், மனசை அலபாய விடுறது, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் அதுலேருந்து கடந்து போகிறதுக்கான முயற்சி மட்டும் எடுக்கணும். அதை கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்ல வருது.
என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க மேம். இதே சித்திரை நட்சத்திரக்காரர்கள் 2026 செய்யக்கூடாதவை, தவிர்க்க வேண்டியவைன்னா என்ன?
ஸோ சித்திரை நட்சத்திரம் இதில் என்ன செய்யக்கூடாதுன்ற போதும் அதே தான் வருது. நிறைய பேர் இப்போ வந்து எனக்கு பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்க, ஏதோ என்னை கட்டு போட்டுட்டாங்க, சாமியை கட்டு போட்டுட்டாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாம் எப்படி சாத்தியமோ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து மன ரீதியான கட்டுகள் சாத்தியம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. இவங்க மனசை இவங்களே ட்ராப் பண்ணிப்பாங்க. இதை செய்யக்கூடாது, இதை பண்ணால் இப்படி ஆகிடும், இவங்ககிட்ட பேசினா இந்த மாதிரி இருக்கும், இதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணால் இவங்க நம்மளுக்கு தேவையில்லாத ரிஜெக்ஷன் வந்துடும், தவிர்த்துருவாங்க, ஃபெயிலியர்ஸ் ஆகிடும். இந்த மாதிரியான ஒரு மன கட்டுக்கள் ட்ராப்ல மாட்டிக்கிட்டு இருப்பாங்க.
ஸோ அப்போ அதெல்லாம் அவங்க செய்யவே கூடாது. இந்த ட்ராப்ல மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எதா இருந்தாலும் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கலாம். ஸோ கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே தாண்ட வேண்டாம், அப்படி போனாதானே நம்மளுக்கு இதெல்லாம் பிரச்சனை. ஆனால் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு தாண்டாமல் அவங்களால டெவலப்மெண்ட் போகவே முடியாது, அடுத்த ஸ்டெப் போகவே முடியாது. அப்போ எதெல்லாம் இந்த மாதிரி அவங்களுடைய மன நிம்மதியை சீர்குலைக்குதோ, எந்த விஷயங்கள்லாம் அவங்க மைண்டை ட்ராப் பண்ணுதோ, ஸோ அதுலேருந்துலாம் விடுபடுறதுக்கான முயற்சி கண்டிப்பாக எடுக்கணுமே தவிர்த்து, நான் கம்ஃபர்ட்டாக இருக்கேன், நான் சேஃப்டியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ட்ராப்லேயே அவங்க அகைன் அண்ட் அகைன் போய் மாட்டக்கூடாது. அந்த மாதிரியான எண்ணங்களை அறவே தவிர்த்துடணும் அப்படின்றது தான் அவங்களுக்கான ரீடிங்கில் வருது.
இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் 2026இல் இவங்களுக்கு வந்து இதெல்லாம் செஞ்சா ஒரு நல்ல லக்கு, அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னா என்ன விஷயங்கள்?
ஸோ சித்திரை நட்சத்திரம் இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எந்த விஷயங்கள் செஞ்சால் அவங்களுக்கு லக்கியாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, எந்த காரியம் எடுத்தாலும் அதை 100% கம்ப்ளீட் பண்ண முடியும்னா அந்த காரியத்தை எடுக்கணும். அப்படி எடுத்துட்டீங்கன்னா அந்த காரியத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த காரியத்துக்கு போகணும். ஸோ கண்டிப்பாக வேலை மேலே அதிகமாக நாட்டம் மேற்கொள்ளணும். வேலை மேலே ஃபோக்கஸ். நிறைய பேருக்கு வந்து வேலையே இல்லை மேம் எனக்கு அப்படின்னாலும் பரவாயில்ல, புதிய வேலையை அமைச்சுக்கிறதுக்கும் புதிய சின்ன தொழில் அமைச்சுக்கிறதுக்கும், இப்போல்லாம் ஃப்ரீலான்சிங் மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்புகள் அமைச்சுக்கிறதுக்கும் இவங்க வந்து முயற்சி செய்யணுமே தவிர்த்து, எனக்கு வேலை கிடைக்கல, போனாலும் கிடைக்காது, இவ்வளோ நாள் ட்ரை பண்ணிட்டேன், இனிமே எங்கே கிடைக்க போகுது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தினால உட்காரக்கூடாது. ஏன்னா எப்போ இவங்க வந்து என்னால் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஒரு அடி எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு கதவாக இருக்க போகுது. ஸோ அந்த ஒரு முயற்சி, அந்த ஒரு ஆக்ஷன் அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும்.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய செய்தி என்ன மேம்?
ஸோ சித்திரை நட்சத்திரம் இவங்களுக்கான யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, அவங்களுடைய மனசை எப்பவுமே ஓப்பன் அப் பண்ணி வைக்கணும். ஸோ ரொம்ப நாளாக அவங்க ஒரு இறுக்கமான மனநிலையில் இருக்கிறாங்க. ஏன்னா அது மெயினாக தான், நான் சேஃப்டியாக இருக்கிறேன், இருக்கிறத தக்க வச்சுக்கிறேன், சேஃப்டியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு இறுக்கமான மனநிலைக்குள்ளே போயிட்டாங்க. அவங்களோட மனசே வந்து ரொம்ப இறுகி போன ஒரு பாறை மாதிரி ஆயிட்டு இருக்கு. இதனால அவங்களுக்கு எந்த ஒரு சந்தோஷமும் அவங்களுக்கும் கிடைக்காது, மற்றவங்களுக்கும் கிடைக்காது. ஸோ இந்த 2026ஆம் வருடம் அவங்களுடைய மனசை அவங்க திறந்து வைக்கணும், ஓப்பன் அப் பண்ணணும். ஸோ அதனுடைய சாவி அவங்க கிட்ட தான் இருக்கு. அந்த சாவி வேற எதுலலாம் கிடைக்கும்னு பார்க்கும்போது, நிறைய ட்ராவல் பண்ணும் போது கிடைக்கும், மற்றவங்களுக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் வாங்கி கொடுக்கும் போது, ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு கூட அப்பப்போ வந்து சின்ன சின்ன ஆச்சரியங்கள் கொடுக்கலாம், அந்த மாதிரியான ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம். அப்போ அவங்களுடைய மனசு அந்த ஹார்ட் சக்கரா பிளாக்கேஜ் வந்து கிளியர் ஆகும். அண்ட் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதை மேற்கொள்ளும் போதும் அவங்களுடைய மனசு வந்து ஓப்பன் அப் ஆகும். ஸோ இதெல்லாம் செய்யும் போது கண்டிப்பாக யூனிவர்ஸ் அவங்களுக்கு என்ன பிளெஸிங்ஸ் கொடுக்குது அப்படின்றத அவங்களால கன்சிடரும் பண்ண முடியும், அதை அழகாக யூட்டிலைஸும் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த 2026ஆம் ஆண்டு இதுதான் இவங்களுக்கான ஒரு யூனிவர்ஸ் மெசேஜாக இருக்குது.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். Thank you. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, டேரட் கார்டு மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி டைரக்டா மேடமை நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ நீங்க அதையும் பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.